இது பார்த்தீங்கன்னா கடகராசிக்கான நவம்பர் மாத ராசி பலன். முதல்ல கிரகநிலைகளை பொறுத்த சொல்லிடுவோம். ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கு, இந்த மாதம் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஐந்து ராசியிலேயே கடக ராசியும் ஒன்று. அதனால் ஜாலியாக உற்சாகமாக இந்த மாதத்தை நீங்கள் கொண்டு போகலாம். உங்களோட கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ராசியிலேயே குரு பகவான் உச்சமாகவும், ரெண்டாம் இடத்துல கேதுவும், மூன்றாம் இடத்துல சுக்கிரன், நாலாம் இடத்துல சூரியன், ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் புதனும், எட்டாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் ஆரம்பித்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புழு முழுக்க ஒரு ரவுண்டு போயிட்டு திருப்பியும் விருச்சிக கும்பராசியில் வந்து முடிகிற மாதிரி இருக்குது. இந்த மாதம் நடக்க இருக்கிற கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நல்ல ஒரு நாலாம் இடத்துல ஆட்சி பெறாரு. இது நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். புதன் பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தாம் தேதி வக்கரகதி அடைகிறாரு. அதே நேரத்தில் குரு பார்த்தீங்கன்னா அதிசாரா குருவில் வக்கரகதி அடைய வாய்ப்பு இருக்குது. சூரியன் பார்த்தீங்கன்னா செ அதாவது துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நவம்பர் பதினாறாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா திரும்ப நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறாரு. இது நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இந்த மாதம் இருக்குது. நல்ல சாதகமான பலன்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட மனநிலை சீராகி கடந்த சில மாதங்களாக காத்திருந்த விஷயங்கள் ஒன்று ஒன்றுக்கு பின்று ஒன்றாக முன்னேறத் தொடங்கும். எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, அந்த மாதிரி சில விஷயங்களில் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வீட்டில் நல்ல ஒரு அமைதி நிலவக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப முடிவுகளை மதிக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல ஒரு பேரும் பாராட்டும் உங்களுக்கு குடும்பத்தில் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து மன நிம்மதி பெ மன அமைதி பெருகவும், பழைய நண்பர்கள் இல்லை தொலைந்த உறவினர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வாங்க. இது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய உறவுகள்னும் போது அதை சொல்ல வேண்டாம். மனசுக்கு நிறைவான மாதமாக தான் இருக்குது. மாத கடைசியில் முக்கிய செய்தி உங்களோட வாழ்க்கையில் திசையை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பாராட்டும் பேரும் நல்ல ஒரு பதவி உயர்வும் ஊதிய உயர்வுக்கும் சாத்தியம் நல்லாவே இருக்குது. வேலைகளில் பழைய விஷயங்கள்லாம் திரும்ப தட் தூசு தட்டி தை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்கும். புதிய பொறுப்புகள் வரத்துக்கோ இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பொறுத்தளவுக்கு பழைய வாடிக்கை வாடிக்கையாளர்களோட நம்பிக்கை திரும்பி வியாபாரம் திரும்பவும் விரிவாக்கம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டாளிகளோட ஆதரவும் உங்களோட உறுதியான மாறும் மாத நில நடுப்பகுதியில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தர மாதிரி தான் இருக்குது. உங்களோட இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்ட உழைப்புக்கு சரியான மதிப்பு மதிப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இது எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் சீராக இருந்தாலும் வரவுகளும் செலவுகளும் இருக்கத்தான் செய்து கலவையான மாதமாக இருந்தாலும், ஆனால் எதை பற்றியும் கவலை பண்ண வேணாம். முன்னதாகவே திட்டமிட்டு நிதியில் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப செலவுகள் கொஞ்சம் மாற்றங்கள் செய்ய நேரிடலாம். சில அதாவது அவசர செலவுகள்லாம் எதுவும் இருக்காது. அதனால் பத்திரமா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு இந்த மாதம் பயன்படுத்திக்கிறது நல்லது. நல்ல ஒரு சேமிப்பு கணக்குகள் தொடங்கிறதுக்கும் முதலீடுகள் செய்கிறதுக்கும் இந்த மாதத்தில் எதிர்பாராத பண வரவு இருக்குது. அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமாகவும் உங்களையே உற்சாகமாகவும் வச்சுக்க உதவியாக இருக்கும். உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உறவும் அன்பும் நல்லாவே இருக்கும், அதிகரிக்கும். துணையார் துணக்கூடையும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் சரி, உங்களோட மனநிலை ஒத்து போகிற மாதிரி இருக்குது. அதனால் உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு புது ஆற்றலும் அதே நேரத்தில் டிஸ்டன்ஸ்லாம் குறைஞ்சி மீண்டும் நெருக்கம் உருவாகக்கூடிய மாதமாக இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். கா லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உறவுகளில் நல்ல ஒரு நம்பிக்கை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பும் நிலையும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனை, மற்றபடி பெருசாக பாதிப்புகள் இல்லை. மன அழுத்தம் இருக்கும். அது சந்திரனோட சில விஷயங்கள் கிரக தினசரி மாற்றங்களால் ஏற்படுது. அதை நீங்கள் பாசிட்டிவாகவே கையாண்டு நல்ல ஒரு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், ஓய்வில் கவனம், உடற்பயிற்சி செய்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கனாலே போதும். உங்களோட ஆரோக்கியத்தை புத்துணர்ச்சியோடு வைத்திருக்க அது உதவியாக இருக்கும். சில விஷயங்களில் பொறுத்தளவுக்கு அதாவது கண் கவனக்குறைவுனால சில தடைகளோ பிரச்சனைகளோ சந்திக்க நேரலாம் ஆரோக்கியத்தில். முடிஞ்ச அளவுக்கு மாதம் கடைசியில் வரைக்கும் உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே தான் இருக்கும். எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காமல் மனநிலையை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது.